அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் எழுபத்தி ஏழு, படைமாட்சி. குறள் எண் எழுநூற்று எழுபது. நிலை மக்கள் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல்வழியில். தலைமக்கள் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல்வழியில். ஆற்றல் மிக்க போர் வீரர்கள் பலர் இருந்தாலும் சிறந்த படைத்தலைவன் இல்லாத படை நிலைத்து நிற்காது. ஆற்றல் மிக்க போர் வீரர்கள் பலர் இருந்தாலும் சிறந்த படைத்தலைவன் இல்லாத படை நிலைத்து நிற்காது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.